Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா பல்லடங்க. பல்லடத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் ஒரு அருமையான லேண்ட் விற்பனைக்கு வந்துருக்கு. அதான் பார்க்கலாம் வந்துருக்குறேங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் தடங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையிலேருந்தும் வந்துக்கலாம், அக்னிமூலையிலேருந்தும் வந்துக்கலாம். ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடை வந்துடும். பூமி சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அக்கம் பக்கம் எல்லாமே குடியிருக்கிற நிறைய சாலை இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் இது மாதிரி லேண்டை வாங்கி போடுங்க, 100% ஜெயிக்குங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லைங்க, ஒரு 4 நாளுக்கு கூட்டு கிணறும் வந்துடுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினீங்கன்னா போதும், ஒரு அருமையான லேண்டு இந்த லேண்டுங்க. உங்களுக்கு அதாவது 4 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல வர்ற ஊற்று தண்ணியே உங்களுக்கு மிச்சங்க. அதே மாதிரி ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எம்டி லேண்டெல்லாம் அந்த ஏரியாவில் வந்து 50 லட்ச ரூபாயிலேருந்து 55 லட்ச ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸு ஒரு ஏக்கரோட விலையே 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை பாருங்கள், அனுசரித்து பேசி முடிச்சு கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, மண்ணை பாருங்கள், அப்படியே செக்கச்சவையான அருமையான செம்மண் பூமிங்களுக்கு. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். வெஜிடபிள் பண்ணுறதுக்கு, ஒரு கோகனட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸே பண்ணுற மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிட்டுங்க. பேலன்ஸ் இருக்கிற லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்ரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக பண்ணலாம். அருமையான லேண்டு. தார் ரோட்லேருந்து எட்டி பிடிச்ச மாதிரி காடுங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் ஒரு பூமி காடுறது. அந்த பூமிக்கு அடுத்தது அப்படியே நம்ம பூமி வந்துருங்க. ஊரடி பூமியாகவும் வந்துடுது. வில்லேஜ் ரொம்பவே நியரஸ்ட்டாக வந்துருங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. ஒரே சைன் தான், லீகல் முதற்கொண்டு எல்லாமே நீட்டாக வச்சுருக்கிறாங்க. லேண்டை பார்த்தீங்கன்னா உடனே முடிச்சு போடலாம். செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது இந்த லேண்டுக்குங்க. வந்தோம்னா நல்லிவாளையம் பிரிவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக ஃபென்ஸ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் 100% வாங்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் பூமி வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் வரும். மறக்காமல் 4 பேருக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்க. நன்றி, வணக்கம்.